வணக்கம், நான் உங்கள் ASTRO PIRABANJAM PITHAMBARAKANNAN. இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, ஜோதிடத்தில் மிக துல்லியத்தை வழங்கும் ஜாமக்கோள் பிரசன்னம். முதல்ல இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் தோற்றுவித்த அனைத்து குருமார்களுக்கும் ஒரு நன்றியை சமர்ப்பணம் செய்து, அது என்னங்க ஜாமக்கோள் பிரசன்னம் அப்படின்னா, எத்தனையோ பிரசன்னம் இருக்குது. வெற்றிலை பிரசன்னம் இருக்குது, நிமித்த பிரசன்னம் இருக்குது, சோழி பிரசன்னம் இருக்குது. இந்த பிரசன்னத்தில் அப்புறம் எண் கணித பிரசன்னம் இருக்குது. ஏன்னா எண்களை வைத்து பிரசன்னம் சொல்லுவாங்க, ஓரையை வச்சு பிரசன்னம் சொல்லுவாங்க. பிரசன்னம் என்றால் அந்த நேரத்தில் கேள்வி கேட்பவர், கேள்வியினுடைய தன்மை, அந்த காலத்தில் அந்த நேரத்தில் கேள்வி கேட்குறாங்கல்ல, அந்த கேள்வியாளரும் கேள்வி கேட்கக்கூடிய கேள்வியும் வைத்து தான் கிரகங்கள் வந்து கோச்சாரத்தில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து சொல்கிறது தான் பிரசன்னம். இந்த பிரசன்ன முறையில் அதுலேயும் வந்து ஜாமக்கோள் பிரசன்னம் ஏற்கனவே வந்து ஜோதிடத்தில் 7 கிரகங்களை வைத்து பலன்கள் சொல்லும்பொழுது விட இந்த ராகு கேதுக்களை வைத்து பலன்கள் சொல்லும்பொழுது துல்லியமான பலன்கள் வருது. ஏன்னா கிரேதா திரேதா தோபரா கலி, இப்போ கலி நடந்துட்டுருக்கு. 3 யுகங்கள் முடிஞ்சுது. அந்த 3 யுகங்களில் சொல்லக்கூடிய பலனை விட இப்போ வந்து அதிகமாக துல்லியமாக வர்றதுக்கு காரணம் என்னன்னா ராகு கேதுக்கள், அதாவது கலியுகத்தில் வந்து ராகு கேதுக்களினுடைய செயல்பாடு காரத்துவம் வந்து அதிகமாக செயல்படுது. அதனால் ராகு கேதுக்களை வைத்து பலன்கள் எடுக்கும்போது துல்லியமாக வரும். அதே போல் ஜாமக்கோள் பிரசன்னத்தில் கிளாக் வைஸில் சுற்றிட்டு வர அந்த பிரசன்ன கோச்சார கிரகங்களோடு ஆண்டி கிளாக் வைஸில் 9 கிரகத்தை வந்து 7 கிரகமாக மாற்றிடுவாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு கேது வந்து பாம்புன்னு சொல்லிடுவாங்க. மொத்தம் என்ன ஆயிடுச்சு, 8 கிரகங்களை வைத்து 8 திசைக்கு வந்து மாற்றுவாங்க. எண் திசை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, 8 திசைகள், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு 4, உபதிசைகள் 4, 8 திசைகள். இந்த 8 திசைக்கும் அதாவது ஜாம கோள்னாலே வந்து அந்த 8 திசையோடு இந்த கோள்களை மாற்றிக்கிட்டாங்க. 9 கிரகத்தை 8 கிரகங்களாக மாற்றி அந்த 8 திசைக்கும் 8 கிரகங்களை வந்து வைத்து உதயம், ஆருடம், கவிப்பு இந்த 3 தான் வந்து ஜாமக்கோள் பிரசன்னத்தில் வந்து முக்கியமாக வந்து செயல்படும். உதயம்ன்றது வந்து கேள்வியாளர், ஆருடம்ன்றது வந்து கேள்வி, கவிப்புன்றது வந்து அந்த கேள்வியாளர் கேள்வி அது வந்து எதில் மாட்டிட்டு இருக்கு அப்படின்றத வந்து சொல்லக்கூடிய இடம். இப்போ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு நேரத்தில் வந்து கேள்வி கேட்குறார், எனக்கு வந்து மருத்துவ சீட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாருன்னு வச்சுங்களேன். அந்த மருத்துவ சீட்டு கிடைக்குமா அப்படின்றது வந்து உதயம், அந்த கேள்வியாளர் அவரை போய் பார்க்கப்பட வேண்டும். ஆருடம் கேள்வி அவரை போய் பார்க்கப்பட வேண்டும். இந்த ரெண்டுத்தையும் பார்த்துட்டு அது நடக்கும் அப்படின்றது வந்துடுதுன்னா சொல்லிடலாம். கேள்வி கேள்வியாளர் இரண்டும் வந்து சுபத்தன்மையில் இருக்கணும். அடுத்தது அந்த கிரகங்கள் காரத்துவங்கள், மருத்துவ படிப்புக்கு என்ன கிரகம் காரத்துவம், எந்த பாவகம் காரத்துவம், இதையும் பார்த்து அந்த ஒரே நேர்கோட்டில் வரணும், எல்லாமே பாசிட்டிவில் வரணும். இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தில் வந்து முக்கியமாக கிரக காரத்துவம், பாவக காரத்துவம், அந்த கேள்வியினுடைய காரத்துவம், என்ன கேள்வி கேட்கின்றார், 1000 கேள்வி கூட கேட்கலாம். அந்த கேள்வி 12 பாவகத்தில் அடங்கிடும். லட்சம் கேள்வியாக இருந்தாலும் அந்த லட்சம் கேள்வியும் வந்து 12 பாவகத்தில் அடங்கிடும். 8 காரத்துவத்தில் 8 கிரகங்களில் வந்து அடக்கணும். அதுதான் வந்து நம்ம பிரசன்னம் சொல்கிறதுக்கு வந்து வழிவகை பண்ணும். இந்த இடத்துல இப்போ ஒரு ஜோதிடர் வராரு, ஜாதகத்தை பிரிக்கிறோம், அவருக்கு வந்து என்ன காலங்கள் போயிட்டுருக்கு, என்ன கிரகங்கள் சேர்க்கை பெற்றிருக்கு, என்ன தசாபுத்திகள் போயிட்டுருக்கு, அவர் எப்படிப்பட்ட கேள்வியை நோக்கி வந்திருக்கிறாரு, அடுத்தது அவருக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை முறைகள் போகுன்றதை வந்து சொல்கிறது வந்து ஜாதகம். அந்த ஜாதகத்திலேயே சற்று கடினமாக இருக்குது, ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்குது, நமக்கு முடிவெடுக்க முடியல அப்படின்றத அப்படியே தெள்ள தெளிவாக எடுத்து சொல்லும் ஜாமக்கோள் பிரசன்னம். ஜாதகர் வருகின்றார், அவர் எதுக்கு வேணாலும் வரட்டும், எந்த கேள்வி வேணாலும் கேட்கட்டும், அவருடைய கேள்விக்கு ரெண்டே பதில்தான், உண்டு இல்லை அப்படின்னு சொல்லணும். அப்படி சொல்லக்கூடிய முறையை வந்து இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் வந்து மிக துல்லியமாக அமருது. இன்றைக்கி இருக்கிற ஜோதிடர்கள் வந்து இன்றைக்கி பெரிய பெரிய லெவலில் கொடிகட்டி பறந்துட்டுருக்கிற ஜோதிடர்கள் அனைவருமே இன்றைக்கி இந்த ஜாமக்கோள் பிரசன்னத்தை வந்து பயன்படுத்துகிறாங்க. அப்படி பயன்படுத்தும் போது அவங்களுடைய காலமும் அந்த ஜாமக்கோளுடைய பிரசன்னம் எப்பயும் நல்லதாக இருக்குது. ஏன்னா பிரபஞ்சம் எப்பயுமே நல்லதாக இருக்கும். பிரபஞ்சத்தில் நம்மளுடைய செயல்பாடு நல்லதாக இருக்கும்போது இந்த பிரபஞ்சத்தில் நம்ம வந்து வெளிச்சத்துக்கு வருவோம். அதுபோல் அந்த ஜோதிடர்கள் இந்த பிரசன்னத்தை பார்த்து சொல்லிட்டு வராங்க. அவர்களுடைய கால சூழ்நிலைகள், அவர்களுடைய சுய ஜாதகங்களும் அவருடைய நிலைப்பாடுகள் நல்லா இருக்கும்போது ஜொலிக்கின்றார்கள் அப்படின்றத வந்து பரிபூர்ணமாக சொல்லலாம். அப்படி இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் இந்த சுய ஜாதகத்தோடு ஒப்பிட்டு பார்த்து வருகின்ற வாடிக்கையாளர், வருகின்ற ஜாதகர்களை அணுகும் பொழுது அவருடைய நிலைப்பாடை வந்து அப்படியே புதுசாக பாதரசம் பூசப்பட்ட கண்ணாடி எப்படி வந்து நமக்கு முகம் காட்டுமோ அந்த மாதிரி காமிக்குது இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் அந்த ஜாதகருடைய நிலைப்பாடை. இது எப்படிங்க வந்து இவ்வளோ துல்லியமாக காமிக்குதுன்னா, உதயம் ஆருடம் வந்து கிளாக் வைஸில் போயிட்டுருக்கு. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு உதயமும் 5 நிமிடத்துக்கு ஒரு முறை ஆருடமும் கவிப்புகள் வந்து அந்த வீதி சூரிய வீதிக்கு ஏற்றார் போல் அந்த கவிப்பும் வந்து கவ்விக்கிட்டு நிற்கும். அந்த ஜாதகர் கேள்வி கேட்க அந்த நேரத்தில் ஆருடம் போடும் பொழுது இந்த உள்ளே இருக்கிற கட்டங்கள் வந்து பிறப்பு ஜாதகம் மாதிரி, உள்ளே இருக்கிற கோச்சார கிரகங்கள் வந்து பிறப்பு ஜாதகம் மாதிரி வந்து காமிக்கும். வெளியே இருக்கிற ஆண்டி கிளாக் வயசில் சுற்றிட்டு வருவாங்க. சூரியன், செவ்வாய், குரு, புதன், சுக்கிரன், சனி, சந்திரன், பாம்பு, இவங்க இந்த 8 பேர் வந்து ஆண்டி கிளாக் வயசில் சுற்றுவாங்க. அதாவது பிரசன்னம் வந்து கோச்சாரத்தில் வந்து வலது பக்கமும் இவர்கள் வந்து இடது பக்கமும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ராகு கேதுக்கள் கலியுகத்தில் அவர்களுடைய செயல்பாடு வரும்பொழுது அவர்களை வைத்து பலன் பார்க்கும்போது மிக துல்லியமாக வருது ஒரு ஜாதகருக்கு பலனு. ராகு கேதுக்களை வைத்துட்டு விட்டுட்டு மீதி யாரையும் ஜாதகம் பார்க்கவே முடியாது இப்போ. ஏன்னா ராகு கேதுக்களுடைய பங்கு வந்து கலியுகத்தில் வந்து மிக சிறந்து காணப்படுது. அவங்கள ராகு கேது எடுத்துகிட்டு ஒருத்தவங்களுக்கு ஜாதகம் பார்க்க முடியாது. நாம் ஒன்று சொல்லுவோம், அங்கே ஒன்று நடக்கும். அதுபோல் இங்கே வந்து ஜாமக்கோள் பிரசன்னத்தில் இடது பக்கமாக ஜாமக்கோள்கள்னு சொல்லுவாங்க. அதாவது ஜாம கிரகங்கள். ஏன்னா ஜாமம் என்றால் 8, பகலுக்கு 8, இரவுக்கு 8ன்னு சொல்லிட்டு அந்த கிரகங்கள் சுற்றி வருது பற்றியா இடப்பக்கமாக. அந்த இடப்பக்கமாக சுற்றி வரக்கூடிய ஜாமக்கோள்களும் வலப்பக்கமாக சுற்றி வரக்கூடிய உதயம் ஆருடமும் எப்படி வந்து சந்திக்குது, அதுக்கு பிரசன்னம் அந்த நேரத்தில் அட் பிரசன்ட் டைமில் வந்து உள்கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் ஒருவருடைய ஜாதகத்தை அப்படியே தெள்ள தெளிவாக அப்படியே படிக்கலாம். அப்படி அது நடக்கும், அது நடக்காது, இது செயல்படும், இது செயல்படாது, நீங்கள் கேட்டு வந்தது வெற்றி அடையும், வெற்றி அடையாது அப்படின்றத வந்து சொல்லுவோம். இதில் வந்து மழுப்புறதுக்கு உங்களுக்கு இது நடக்கும், இது இந்த நேரத்தில் நடக்கும் அப்படின்னு நம்ம ஜோதிடத்தில் நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இல்லாத அந்த பிரசன்னத்தில் வந்து ரெண்டே பதில் தான், வேறு பதிலே கிடையாது. எப்படி வேணால் நம்ம முன்னோர்கள் சொல்லிடுறாங்களே, வாழு இல்லைன்னா வாழ விடு அப்படின்னு. அதே தான், ஒன்று நீ இறங்கி அடி, இல்லைன்னா நீ வழி விட்டு இன்னொருத்தவங்களுக்கு அவன் போயிட்டு அடிப்பான். அந்த மாதிரி தான் வந்து ஜாமக்கோள் பிரசன்னம் வந்து அற்புதமான ஒரு ஆப்பு. அந்த ஜாமக்கோள் பிரசன்னம் வந்து ஆதி நாள்லேருந்து வந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு கையடக்கத்தில் கொடுத்துருக்கக்கூடிய ஆப்பில் வந்து இன்றைக்கி வந்துடுது. மொபைலில் வந்து யார் வேணாலும் ஜாமக்கோள் பிரசன்னத்தை வந்து படித்து விட்டு அனுதினமும் இப்போ வந்து கடிகார பிரசன்னம் கூட வந்துடுது. இப்போ ஒரு 7 மணிக்கு என்ன உதயம் போயிட்டுருக்கோம், 7:05க்கு என்ன உதயம் போயிட்டுருக்கோம், 7:10க்கு என்ன உதயம் ஆருடம் போயிட்டுருக்கோம், அடுத்தது 5 நிமிடத்துக்கு ஒரு முறை ஆருடம் பயணம் பண்ணிகிட்ருக்குல்ல, இந்த நேரத்தில் இந்த செயல்கள் செய்யலாமா செய்யக்கூடாதா, எந்த மாதிரி சூழ்நிலைகளில் மனிதன் இயங்குவான் அப்படின்றத வந்து இப்போ இருக்கிற ஜோதிடர்களும் சரி, ஜோதிட ஆர்வலர்களும் சரி, இதை கேட்டுட்டு இருக்கவங்க, பார்த்துட்டு இருக்கவங்க, இந்த விஷயத்தை தெரிஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு வந்து எளிமையாக தெரியும். தெரிஞ்சிருந்து அதை மாற்றிட முடியுமா அப்படின்னா அதுதான் முடியாது. நீங்கள் பூமியில் இருக்கிற வரைக்கும் அதை மாற்றவே முடியாது. ஏன்னா அதுதான் வந்து படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று சொல்லக்கூடிய அருவுருவமாக இருக்கக்கூடிய எங்கும் நிறைந்திருக்கக்கூடிய ஈசனுடைய செயல்கள் அப்படின்றத நம்ம வந்து சைவ சித்தாந்தத்தில் நம்ம உணர்ந்திருக்கிறோம். இப்போ எல்லாமே மேத்தமெட்டிக்ஸில் வந்துடுச்சு. அப்போ மேத்தமெட்டிக்ஸில் வந்துடுச்சு, அப்போ சயின்ஸையும் சூடோ சயின்ஸையும் இந்த ஜோதிடத்தையும் வந்து ஒரே நேர்கோட்டாக மாற்றி ஒருவன் வந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டே போகலாமா அப்படின்னா அதான் முடியாது. ஆருடம் வந்து 1ல் போகும்போது நல்லாயிருக்கும், 2ல் போகும்போது என்ன நடக்குமோ அதுதான் நடக்கும். அதுதான் பிரபஞ்சத்தினுடைய நீதியும் பிரபஞ்சத்தினுடைய விதியும். இந்த படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த மூன்றும் வந்து எல்லாருக்கும் பொது. இந்த அருளல் மறைத்தல் என்றது வந்து பூமிக்கு மட்டுமே உருவாக்கப்பட்டது.
இதை நல்லா புரிஞ்சுக்கணும். பூமியில் வந்து பிறந்த பிறகு தான் இந்த அருளல் மறைத்தல். மறைத்தல்னால் உங்களுக்கு நீங்கள் என்ன யுகத்தில் போன பிறப்பில் பிறந்தீங்க, என்ன ஃபேக்ட் கர்மா நல்வினை தீவினை செஞ்சுங்கன்றத அப்படியே மறைச்சிட்டு இந்த உலகத்தில் நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்களோ அந்த பசையில் வந்து நீங்கள் வாழ்ந்துக்கிட்டே போகணும் அப்படின்றத தான் வந்து அதை மறைச்சி வச்சிருக்கார் இறைவன். அதனால தான் வந்து தாமரை வந்து தண்ணியிலே இருந்தாலும் தண்ணீரை தொடாமல் இருக்கும். ஆனால் ஆணி வேர் இருக்குல்ல, அந்த தாமரையினுடைய வேர் வந்து தண்ணியை உறிஞ்சி தான் எடுக்கும். ஆனால் தண்ணியில் இருக்கக்கூடிய தாமரை ஒட்டாதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுபோல் மனிதனுடைய வாழ்க்கை அனுபவங்கள் பெற பெற, நம்மளுடைய அருளாசிகள் பெற பெற, அறியாமையை வந்து அகற்றி நல்வழி படும் பொழுது இந்த மறைத்தல் தொழிலை வந்து ஏன் எதற்குன்றத வந்து கேள்விகள் கேட்கும்போது நமக்கு தெரிஞ்சிருமா. அந்த பந்த பாசத்தை அறுக்கும் பொழுது அப்போ வந்து தண்ணிலே தாமரை இருக்குது, ஆனால் தண்ணீரை தொடாமல் இருக்குல்ல, அந்த மாதிரி இயல்பாக குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, பந்த பாச வாழ்க்கை, சமூக வாழ்க்கை, இந்த உலகத்தோடு சேர்ந்த வாழ்க்கை வாழும் பொழுதும் இறைவன் ஒருத்தன் இருக்கான், அவன் அப்பாற்பட்ட சக்தின்றதை உணர்ந்து இந்த பாசத்தை எல்லாம் அறுக்கும் பொழுது அவனுடைய அந்த அருளல் மறைத்தல் தொழிலை வந்து நம்ம இது பண்ணிக்கலாம், பயன்படுத்தி இறைவனை திண்ணமாக அடைய முடியும். இதுபோல் இந்த விஷயத்துக்கு போனோம்னா போயிட்டே இருக்கும். ஜாமக்கோள் பிரசன்னம் எதுக்குன்னா இடமிருந்து யாம கிரகங்கள் சுற்றி வந்துக்கிறது, அதாவது ஜாமக்கோள்கள் சுற்றி வந்துட்டுருக்கு. பிரசன்னத்தில் கோச்சாரத்தில் கிரகங்கள் வலப்பரமாக சுற்றி வந்துருக்கிறது. இந்த மாதிரி சுற்றி வந்து இரண்டு பக்கம் ரெண்டு பக்கமும் சுற்றிட்டு வருது இல்லை, இது ஒரு உலகமாகவும் இது ஒரு உலகமாகவும் பார்க்கும் பொழுது அந்த ஜாமக்கோள் பிரசன்னம் வந்து அதி அற்புதமான மிக துல்லியமான பலனாக வருகிறதுன்றதை வந்து பல இடத்துங்களில் செக் பண்ணி ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நான் ரொம்ப வியப்படைஞ்சிருக்கிறேன். ஒரு விஷயத்த, சின்ன ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன் பாருங்க. இதை வந்து செக் பண்ணணும் அப்படி நம்மளுடைய இயல்பு வாழ்க்கைக்கு செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தாயாருக்கு வந்து நான் கால் பண்ணுறேன். 11ல் இருக்கும்பொழுது தான் கால் பண்ணுறேன். ஆருடம் சரி லாபத்தை கொடுக்கட்டும், தாய் மகனுக்குள்ள உறவு வந்து நல்லா இருக்கணும், நல்லா பேசிட்டு அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, நாம் ஒரு இடத்துல இருக்கிறோம், அந்த மாதிரி பேசி இருக்கும்பொழுது மன சந்தோஷத்தை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும், எந்த ஒரு இடர்பாடும் இல்லாத இருக்கும்னு சொல்லிட்டு 11ல் ஆருடம் இருக்க பார்த்து நான் கால் பண்ணுறேன். ஆனால் அவங்க எடுத்து பேசலை, கட் பண்ணிட்டாங்க. அவங்களா கூப்பிடுறாங்க, நம்ம எடுக்காமல் இருக்க முடியாதுல்ல. எடுத்து பேசும்போது 12ல் ஆருடம் போகுது.
12 என்றால் விரயம், 12 என்றால் சக்தியை விரயம் பண்ணுவது, அரண் அதாவது மருத்துவமனைன்னு சொல்லுவாங்க அதை. அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்துல வந்து ஆளுடம் போகும்போது ஃபோன் பண்ணுறாங்க. மறுபடியும் தாயார் கால் பண்ணும்போது நான் எடுத்து பேசுகிறேன். நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் வந்து 11 லாபஸ்தானம் ஆச்சே, 11 வந்து நம்ம கால் பண்ணால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து 11 ஆருடத்தை வச்சு கால் பண்ணுறேன். அப்போ அவங்க பேச முடியாத சூழ்நிலை. அதுவே அவங்க கால் பண்ணுறதை நம்ம எடுத்து தானே ஆகணும் அப்படின்றதுனால அடுத்த 12வது இடத்துல ஆருடம் போகும்போது கால் பண்ணுறாங்க. எடுக்கிறேன், பேசுகிறேன், எங்கே இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க கேட்கும்போது மருத்துவமனையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆருடம் 12 இருந்தாலும் உதயம் நல்லபடியாக இருக்கிறதுனால செக் பண்ணுறதுக்கு தான் போனேன் ஹாஸ்பிட்டலுக்கு, ஒன்றும் இல்லை பயப்படாதா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்த பிரசன்னம் வந்து எப்படி வந்து செயல்படுதுன்னு பாருங்கள். நாம் அனுதினமும் அசையக்கூடிய அசைவுகளில் வந்து கிரகங்கள் இயங்கிட்டுருக்கு அப்படின்றத வந்து நம்ம படித்து உணரும்போது அதி அற்புதமாக தென்படும். அதனால்தான் பிறப்பு ஜாதகத்தோடு பிறப்பு கிரகத்தோடு கோச்சார கிரகங்களும் இந்த ஜாமக்கோள் பிரசன்னமும் பார்க்கப்படும் போது துல்லியமான பலன்கள் வருதுன்றதை வந்து இந்த மற்றற்ற மகிழ்ச்சியோடு சொல்கிறவங்களுக்கு, நீங்கள் எந்த ஜாதகராக இருந்தாலும் இந்த ஜாமக்கோள் பிரசன்னம் உங்களை பக்கத்தில் யாராவது பார்க்குறாங்கன்னா அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் பாருங்கள், பயனடைங்க. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். என்ன தொடர்பு கொள்ளணும்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஜாதகத்துலேயும் சரி, ஜாதகம் இல்லாதவங்களும் சரி, நீங்கள் வந்து கேட்டு பயனடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றிலோடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.